காளி வந்து எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அண்டர் இந்த எல்லாமே மண் மாதிரி புழிஞ்சது எல்லாரும் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு.
ம் ம்
அந்த கோயிலில் அகழிலாம் இருந்தது, அதுக்கெல்லாம் கீழே இருந்துச்சான் அந்த காளி.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து அதனால அந்த பழைய காளி பார்த்தோன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்கும். மேலே எல்லாரும் வழிபாடு பண்ணுறதுக்காக அப்படின்னுட்டு இந்த காலத்துல ராஜகோபத்தில் மேலே ஒரு காளி, ஆக 3 காளி ஒரே நேர்கோட்டில் 3 காளி உள்ள ஆலயம் நம்ம கோயில் தான் மட்டும்தான்.
மொத்தம் 3. ம். தமிழ்நாட்டுல ஒரே கோயில் இதுதான் நினைக்கிறேன். ஓகே.
இந்த வளகாப்பு திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தை மாதம் 3வது வெள்ளிக்கிழமை எப்பயும் நடக்கும். இந்த வருஷமும் நடக்கிறது. 31 1ஆம் தேதி 1ஆம் மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு கர்ப்பிணிகளுக்கெல்லாம் புடைசூழ வளகாப்பு ஆரம்பம்.
ம்.
ரெண்டாவது நாள் 1 1 1 2 சனிக்கிழமை, ஆமாம் சனிக்கிழமை அன்னைக்கு 2025 சனிக்கிழமை அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணுமோ அவளுக்கான பிரசாதங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
2025. ம்.
அன்றைக்கு காலையில் ஹோம பூஜைகள், மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரத்துலேருந்து பிரசாதம் கொடுப்பாங்க. 2 2 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ராகு காலங்கள்லாம் முடித்து பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. டெய்லிக்கு காலையில் அதுக்கான ஹோம பூஜைகள் நடக்கும். சாயந்தரம் 6 மணிக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. எல்லாரும் வந்து வாங்கிக்கலாம். யார் யாரெல்லாம் பாக்கியம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து அம்பாளுடைய அருள் பிரசாதத்தை பெற்று கேட்டுக்கொண்டு.